யோசுவா 15வது அதிகாரம். 1. யூதா புத்திரரின் கோத்திரத்திற்கு அவர்களுடைய வம்சங்களின்படி உண்டான பங்குவீதமாவது, ஏதோமின் எல்லைக்கு அருகான சீன் வனாந்தரமே தென்புறத்தின் கடையெல்லை. 2. தென்புறமான அவர்களுடைய எல்லை உப்புக்கடலின் கடைசியில் தெற்கு முகமாயிருக்கிற முனைதுவக்கி. 3. தென்புறத்திலிருக்கிற அக்ராபீமின் மேடுகளுக்கும் அங்கேயிருந்து சீனுக்கும் போய் தெற்கேயிருக்கிற காதேஸ்பர்னேயாவுக்கு ஏறி எஸ்ரோனை கடந்து ஆதாருக்கு ஏறி கர்காவைச் சுற்றிப்போய். 4. அஸ்மோனுக்கும் அங்கேயிருந்து எகிப்தின் ஆற்றுக்கும் சென்று கடல் மட்டும் போய் முடியும். இதுவே உங்களுக்கு தென்புறமான எல்லையாயிருக்கும் என்றான். 5. கீழ்ப்புறமான எல்லை யோர்தான் முகத்துவாரமட்டும் இருக்கிற உப்புக்கடல். வடபுறமான எல்லை யோர்தான் முகத்துவாரமிருக்கிற கடலின் முனைதுவக்கி. 6. பெத்தெக்லாவுக்கு ஏறி வடக்கே இருக்கிற பெதரபாவை கடந்து ரூபனின் குமாரனாகிய போகனின் கல்லுக்கு ஏறிப்போய். 7. அப்புறம் ஆகோர் பள்ளத்தாக்கை விட்டு தெபீருக்கு ஏறி வடக்கே ஆற்றின் தென்புறமான அதும்மீமின் மேட்டுக்கு முன்பாக இருக்கிற கில்காலுக்கு நேராகவும் அங்கேயிருந்து என்சேமேசின் தண்ணீரிடத்துக்கும் போய் ரொகேல் என்னும் கிணற்றுக்குச் சென்று. 8. அப்புறம் எபூசியர் குடியிருக்கிற எருசலேமுக்கு தென்புறமாய் இன்னோமுடைய குமாரனின் பள்ளத்தாக்கை கடந்து வடக்கே இருக்கிற இராட்சதருடைய பள்ளத்தாக்கின் கடைசியில் மேற்காக இன்னோம் பள்ளத்தாக்கின் முன்னிருக்கிற மலையின் சிகரமட்டும் ஏறிப்போய். 9. அந்த மலையின் சிகரத்திலிருந்து நெப்தோவாவின் நீரூற்றுக்குப் போய் எப்பெரோன் மலையின் பட்டணங்களுக்குச் சென்று கீரியாத்தேயாரீமாகிய பாலாவுக்குப் போய். 10. பாலாவிலிருந்து மேற்கே சேயீர் மலைக்கு திரும்பி வடக்கே இருக்கிற கெசலோனாகிய ஏயாரீம் மலைக்கு பக்கமாய்ப் போய் பெத்ஷிமேசுக்கு இறங்கி திம்னாவுக்குப் போய். 11. அப்புறம் வடக்கே இருக்கிற எக்ரோனுக்கு பக்கமாய்ச் சென்று சிக்ரோனுக்கு ஓடி பாலாமலையைக் கடந்து யாப்னியேலுக்குச் சென்று கடலிலே முடியும். 12. மேற்புறமான எல்லை பெரிய சமுத்திரமே. இது யூதா புத்திரருக்கு அவர்களுடைய வம்சங்களின்படி சுற்றிலுமிருக்கும் எல்லை. 13. எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபுக்கு யோசுவா கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடி ஏனாக்கின் தகப்பனாகிய அர்பாவின் பட்டணமான எபிரோனை யூதா புத்திரரின் நடுவே பங்காகக் கொடுத்தான். 14. அங்கேயிருந்த சேசாய், அகீமான், தல்மாய் என்னும் ஏனாக்கின் 3 குமாரரையும் காலேப் துரத்திவிட்டு. 15. அங்கேயிருந்து தெபீரின் குடிகளிடத்திற்கு போனான். முற்காலத்திலே தெபீரின் பேர் கீரியாத்செப்பேர். 16. கீரியாத்செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாளை விவாகம் பண்ணிக் கொடுப்பேன் என்று காலேப் சொன்னான். 17. அப்பொழுது காலேபின் சகோதரனாகிய கேனாசின் மகன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தி அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணிக் கொடுத்தான். 18. அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள்.
காலேப் பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்றான். 19. அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தரவேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தைத் தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தரவேண்டும் என்றாள். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். 20. யூதா புத்திரருக்கு அவர்களுடைய வம்சங்களின்படி உண்டான சுதந்தரம் என்னவென்றால். 21. கடையாந்தர தென்புறமான ஏதோமின் எல்லைக்கு நேராய் யூதா புத்திரரின் கோத்திரத்திற்கு கிடைத்த பட்டணங்களாவன: கப்செயேல், ஏதேர், யாகூர். 22. கீனா, திமோனா, அதாதா. 23. கேதேஸ், ஆத்சோர், இத்னான். 24. சீப், தேலெம், பெயாலோத். 25. ஆத்சோர், அதாத்தா, கீரியோத், எஸ்ரோன் என்னும் ஆத்சோர். 26. ஆமாம், சேமா, மொலாதா. 27. ஆச்சார்காதா, எஸ்மோன், பெத்பாலேத். 28. ஆச்சார்சுவால், பெயெர்செபா, பிசியோத்தியா. 29. பாலா, ஈயிம், ஆத்சேம். 30. எல்தோலாத், கெசில், உர்மா. 31. சிக்லாக், மத்மன்னா, சன்சன்னா. 32. லெபாயோத், சில்லீம், ஆயின், ரிம்மோன் என்பவைகள் எல்லா பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட 29. 33. பள்ளத்தாக்கு நாட்டில் எஸ்தாவோல், சோரியா, அஷ்னா. 34. சனோகா, என்கன்னீம், தப்புவா, ஏனாம். 35. யர்மூத், அதுல்லாம், சோக்கோ, அசேக்கா. 36. சாராயீம், அதித்தாயீம், கெதேரா, கேதெரொத்தாயீம் இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட 14. 37. சேனான், அதாஷா, மிக்தால்காத். 38. திலியான், மிஸ்பே, யோக்தேயேல். 39. லாகீஸ், போஸ்காத், ஏக்லோன். 40. காபோன், லகமாம், கித்லீஷ். 41. கெதெரோத், பெத்தாகோன், நாகமா, மக்கேதா இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட 16. 42. லிப்னா, ஏத்தேர், ஆஷான். 43. இப்தா, அஸ்னா, நெத்சீப். 44. கேகிலா, அக்சீப், மரேஷா இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட 9. 45. ஹெக்ரோனும் அதன் வெளிநிலங்களும் கிராமங்களும். 46. ஹெக்ரோன் துவக்கிச் சமுத்திரம் மட்டும் அஸ்தோத்தின் புறத்திலிருக்கிற சகல ஊர்களும் அவைகளின் கிராமங்களும். 47. அஸ்தோத்தும் அதன் வெளிநிலங்களும் கிராமங்களும், காசாவும் எகிப்தின் நதிமட்டுமிருக்கிற அதன் வெளிநிலங்களும் கிராமங்களுமே, பெரிய சமுத்திரமே எல்லை. 48. மலைகளில் சாமீர், யாத்தீர், சோக்கோ.
49. தன்னா, தெபீர் என்னப்பட்ட கீரியாத்சன்னா. 50. ஆனா, எஸ்தெமோ, ஆனீம். 51. கோசேன், ஓலோன், கிலோ இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட 11. 52. அராப், தூமா, எஷியான். 53. யானூம், பெத்தப்புவா, ஆப்பெக்கா. 54. உம்தா, எபிரோனாகிய கீரியாத் அர்பா, சீயோர் இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட 9. 55. மாகோன், கர்மேல், சீப், யுத்தா. 56. ஏஸ்ரியேல், யுக்தேயாம், சனோகா. 57. காயின், கிபியா, திம்னா இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட 10. 58. அல்கூல், பெச்சோர், கேதோர். 59. மகாராத், பெதானோ, எல்தெகோன் இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட 6. 60. கீரியாத்தேயாரீமாகிய கீரியாத் பாகால், ரபா இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட 2. 61. வனாந்தரத்தில் பெதரபா, மித்தீன், செக்காக்கா. 62. நிப்சான், உப்புப்பட்டணம், என்கேதி இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட 6. 63. எருசலேமிலே குடியிருந்த எபூசியரை யூதா புத்திரர் துரத்திவிடக் கூடாமற் போயிற்று. ஆகையால் இந்நாள் மட்டும் எபூசியர் யூதா புத்திரரோடே எருசலேமிலே குடியிருக்கிறார்கள். யோசுவா 16வது அதிகாரம். 1. யோசேப்பின் புத்திரருக்கு விழுந்த சீட்டினால் அகப்பட்ட பங்குவீதமாவது, எரிகோவின் அருகே இருக்கிற யோர்தானிலிருந்து யோர்தானுக்கு கிழக்கான தண்ணீருக்குப் போய் எரிகோ துவக்கி பெத்தேலின் மலைகள் மட்டுமுள்ள வனாந்தர வழியாகவும் சென்று. 2. பெத்தேலிலிருந்து லூசுக்குப் போய் அர்கியினுடைய எல்லையாகிய அதரோத்தை கடந்து. 3. மேற்கே எப்லெத்தியரின் எல்லைக்கும் தாழ்வான பெத்தொரோன் காசேர் என்னும் எல்லைகள் மட்டும் இறங்கி சமுத்திரம் வரைக்கும் போய் முடியும். 4. இதை யோசேப்பின் புத்திரராகிய மனாசேயும் எப்பிராயீமும் சுதந்தரித்தார்கள். 5. எப்பிராயீம் புத்திரருக்கு அவர்களுடைய வம்சங்களின்படி உண்டான சுதந்தரத்தினுடைய கிழக்கு எல்லை அதரோத் அதார் துவக்கி மேலான பெத்தொரோன் மட்டும் போகிறது. 6. மேற்கு எல்லை மிக்மேத்தாத்திற்கு வடக்காகச் சென்று கிழக்கே தானாச்சீலோவுக்கு திரும்பி அதை யனோகாவுக்கு கிழக்காகக் கடந்து. 7. யனோகாவிலிருந்து அதரோத்திற்கும் நகராத்திற்கும் இறங்கி எரிகோவின் அருகே வந்து யோர்தானுக்குச் செல்லும். 8. தப்புவாவிலிருந்து மேற்கு எல்லை கானாநதிக்குப் போய் சமுத்திரத்திலே முடியும். இது எப்பிராயீம் புத்திரரின் கோத்திரத்திற்கு அவர்கள் வம்சங்களின்படி உண்டான சுதந்தரம். 9. பின்னும் எப்பிராயீம் புத்திரருக்கு பிரத்தியேகமாய் கொடுக்கப்பட்ட பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களுமெல்லாம் மனாசே புத்திரருடைய சுதந்தரத்தின் நடுவே இருக்கிறது. 10. அவர்கள் காசேரிலே குடியிருந்த கானானியரை துரத்திவிடவில்லை. ஆகையால் கானானியர் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எப்பிராயீமருக்குள்ளே குடியிருந்து பகுதி கட்டுகிறவர்களாய்ச் சேவிக்கிறார்கள்.
யோசுவா 17வது அதிகாரம். 1. மனாசே கோத்திரத்திற்கும் பங்கு கிடைத்தது. அவன் யோசேப்புக்கு முதற்பேரானவன். மனாசேயின் மூத்தகுமாரனும் கிலெயாத்தின் தகப்பனுமான மாகீர் யுத்தமனுஷனானபடியினால் கீலேயாத்தும் பாசானும் அவனுக்கு கிடைத்தது. 2. அபியேசரின் புத்திரரும் ஏலேக்கின் புத்திரரும் அஸ்ரியேலின் புத்திரரும் செக்கேமின் புத்திரரும் எப்பேரின் புத்திரரும் செமீதாவின் புத்திரருமான மனாசேயினுடைய மற்ற குமாரரின் புத்திரராகிய அபியேசரின் வம்சங்களுக்குத்தக்க சுதந்தரம் கொடுக்கப்பட்டது. தங்கள் வம்சங்களுக்குள்ளே அவர்களே யோசேப்புடைய குமாரனாகிய மனாசேயின் ஆண்பிள்ளைகளாயிருந்தார்கள். 3. மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்கு பிறந்த கிலெயாத்தின் குமாரனாகிய எப்பேரின் மகன் செலொப்பியாத்துக்கு குமாரத்திகள் தவிர குமாரர் இல்லை. அவன் குமாரத்திகளின் நாமங்கள் மக்லாள், நோவாள், ஓக்லாள், மில்காள், திர்ச்சாள் என்பவைகள். 4. அவர்கள் ஆசாரியனாகிய எலெயாசாருக்கும் நூனின் குமாரனாகிய யோசுவாவுக்கும் பிரபுக்களுக்கும் முன்பாகச் சேர்ந்து வந்து, எங்கள் சகோதரர் நடுவே எங்களுக்குச் சுதந்தரம் கொடுக்கும்படி கர்த்தர் மோசேக்குக் கட்டளையிட்டார் என்றார்கள். ஆகையால் அவர்கள் தகப்பனுடைய சகோதரரின் நடுவே கர்த்தருடைய வாக்கின்படி அவர்களுக்குச் சுதந்தரம் கொடுத்தான். 5. யோர்தானுக்கு அப்புறத்திலே இருக்கிற கீலேயாத், பாசான் என்னும் தேசங்களையல்லாமல் மனாசேக்குச் சீட்டிலே விழுந்தது 10 பங்குகளாம். 6. மனாசேயின் குமாரத்திகள் அவன் குமாரருக்குள்ளே சுதந்தரம் பெற்றார்கள். மனாசேயின் மற்ற புத்திரருக்கு கீலேயாத் தேசம் கிடைத்தது. 7. மனாசேயின் எல்லை ஆசேர் தொடங்கிச் சீகேமின் முன்னிருக்கிற மிக்மேத்தாவுக்கும் அங்கேயிருந்து வலதுபுறமாய் எந்தப்புவாவின் குடிகளிடத்திற்கும் போகிறது. 8. தப்புவாவின் நிலம் மனாசேக்கு கிடைத்தது. மனாசேயின் எல்லையோடிருக்கிற தப்புவாவோ எப்பிராயீம் புத்திரரின் வசமாயிற்று. 9. அப்புறம் அந்த எல்லை கானா என்னும் ஆற்றுக்குப் போய் ஆற்றுக்கு தெற்காக இறங்குகிறது. மனாசேயினுடைய பட்டணங்களின் நடுவே இருக்கிற அவ்விடத்து பட்டணங்கள் எப்பிராயீமுடையவைகள். மனாசேயின் எல்லை ஆற்றுக்கு வடக்கேயிருந்து சமுத்திரத்துக்குப் போய் முடியும். 10. தென்னாடு எப்பிராயீமுடையது, வடநாடு மனாசேயினுடையது. சமுத்திரம் அதின் எல்லை. அது வடக்கே ஆசேரையும் கிழக்கே இசக்காரையும் தொடுகிறது. 11. இசக்காரிலும் ஆசேரிலுமிருக்கிற 3 நாடுகளாகிய பெச்செயானும் அதின் ஊர்களும், இப்லேயாமும் அதின் ஊர்களும், தோரின் குடிகளும் அதின் ஊர்களும், எந்தோரின் குடிகளும் அதின் ஊர்களும், தானாகின் குடிகளும் அதின் ஊர்களும், மெகிதோவின் குடிகளும் அதின் ஊர்களும் மனாசேயினுடையவைகள். 12. மனாசேயின் புத்திரர் அந்த பட்டணங்களின் குடிகளை துரத்திவிடக் கூடாமற் போயிற்று. கானானியர் அந்தச் சீமையிலேதானே குடியிருக்க வேண்டுமென்று இருந்தார்கள்.
13. இஸ்ரவேல் புத்திரர் பலத்தபோதும் கானானியரை முற்றிலும் துரத்திவிடாமல் அவர்களை பகுதி கட்டுகிறவர்களாக்கிக் கொண்டார்கள். 14. யோசேப்பின் புத்திரர் யோசுவாவை நோக்கி, கர்த்தர் எங்களை இதுவரைக்கும் ஆசீர்வதித்து வந்ததினால் நாங்கள் ஜனம் வெறுத்தவர்களாயிருக்கிறோம். நீர் எங்களுக்குச் சுதந்தரமாக ஒரே வீதத்தையும் ஒரே பங்கையும் கொடுத்தது என்ன என்று கேட்டார்கள். 15. அதற்கு யோசுவா, நீங்கள் ஜனம் வெறுத்தவர்களாயும் எப்பிராயீம் மலைகள் உங்களுக்கு நெருக்கமாயுமிருந்தால் பெரிசியர் ரெப்பாயீமியர் குடியிருக்கிற காட்டுத் தேசத்துக்குப் போய் உங்களுக்கு இடம் உண்டாக்கிக் கொள்ளுங்கள் என்றான். 16. அதற்கு யோசேப்பின் புத்திரர், மலைகள் எங்களுக்கு போதாது, பள்ளத்தாக்கு நாட்டிலிருக்கிற பெத்செயானிலும் அதின் ஊர்களிலும் யெஸ்ரயேல் பள்ளத்தாக்கிலும் குடியிருக்கிற எல்லா கானானியரிடத்திலும் இருப்புரதங்கள் உண்டு என்றார்கள். 17. யோசுவா யோசேப்பு வம்சத்தாராகிய எப்பிராயீமியரையும் மனாசேயரையும் நோக்கி, நீங்கள் ஜனம் வெறுத்தவர்கள், உங்களுக்கு மகா பராக்கிரமமும் உண்டு, ஒரு பங்கு மாத்திரம் அல்ல, மலைத்தேசமும் உங்களுடையதாகும். 18. அது காடானபடியினாலே அதை வெட்டித் திருத்துங்கள், அப்பொழுது அதின் கடையாந்தரமட்டும் உங்களுடையதாயிருக்கும். கானானியருக்கு இருப்பு ரதங்கள் இருந்தாலும் அவர்கள் பலத்தவர்களாயிருந்தாலும் நீங்கள் அவர்களை துரத்தி விடுவீர்கள் என்றான்.